நெட்டவள்ளி, எதுக்கு இப்ப சும்மா சும்மா அழுதுட்டு இருக்கிற? உனக்கே தலைவலின்னு சொல்ற, எதுக்கு இப்படி அழுவுற?
பின்ன அழுவாத என்னங்க பண்றது? ஒரு தலைவலி, காலையிலேருந்து ஒரு டீ போட்டு கொடுக்கறக்கு ஒரு ஆள் இல்லை. நானே ஆஃபீஸும் போயிட்டு வந்து வீட்டு வேலையும் பார்க்குறேன். ஒரு ஒரு நாள் படுத்துக்கிட்ட ஒரு தலைவலின்னு ஒரு டீ எனக்கு போட்டு தராங்களா? என் தலைவிதி இப்படித்தான் இருக்குதுன்னு எழுதி வச்சிருக்கிறாரு அந்த ஈஸ்வரன்.
என்னம்மா சொல்ற? காலையில இருந்து டீ போட்டு தரக்கு ஒரு ஆள் இல்லையா? அம்மா என்ன பண்றாங்க? இரு. அம்மா, அம்மா,
என்னப்பா ஏன் கூப்பிட்ட?
அம்மா, என் பொண்டாட்டிக்கு ஒரு டீ போட்டு தர முடியல உன்னால இல்ல. ஆ?
அடியே மருமகளே, எப்படியோ நீ சம்பள நாளும் தெரிஞ்சிருச்சு. என் பையனுக்கு எனக்கு சண்டை போட்டுட்டு என் பையன் வந்து என்கிட்ட கோச்சிட்டு சம்பளத்தை ஃபுல்லா உங்கள்கிட்ட கொடுத்துறான்னு நீ நினைச்சுக்கிட்ட. அதனால தலைவலிக்கையும் படுத்துக்கிட்டு ஒரு இது சீனை போட்டுட்டு இருக்கிற. இரு இரு, உன்னை பாத்துக்கிற அப்புறம். அது இல்லடா, நான் டீ போட்டு வரேன்னு சொன்னா வேண்டாம்னு சொல்லிட்டா, அப்புறம் குடிச்சுக்கிறேன்டா சொல்லிட்டா மருமக.
அப்புறம் குடிச்சுக்கன்னு சொன்னா நீ போட்டு தராது என்ன பண்ணிட்டு இருக்கிற? போய் டீ போட்டுருவா போ.
சரி மகனே, நான் போய் போட்டு வரேன்.
அப்பாடா, இன்னைக்கு என் பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. மகனுக்கு அம்மாவுக்கு சண்டையை போட்டுட்டேன். மகனும் அம்மா சண்டை போட்டுட்டு போயிட்டாங்க. மகன் கோச்சுக்கிட்டான். இன்னைக்கு எங்கிட்ட சம்பள பணத்தை அப்படியே கொடுத்துட்டு போறாரு என் புருஷன். இதுதான் என்னுடைய பிளானு.
சரி நெட்டவள்ளி, நீ அழுவாத, நான் உனக்கு தைலம் போட்டுட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, நானே தைலம் போட்டுக்கிட்டேன். சரி, அத்தை டீ போட்டு வந்தா நான் குடிக்கிறேங்க. இன்னைக்கு நான் ஒரு நாள் லீவ் போட்டுக்கிறேங்க.
இது என்னம்மா கேள்வி? நீ எத்தனை நாள் வேணா லீவ் போட்டுக்கோ, ரெஸ்ட் எடுமா ஃபர்ஸ்ட், உன் உடம்ப கவனி. நான் இன்னைக்கு சம்பளம் வாங்கிட்டு வந்துட்டு உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டுன்னு சொல்லு.
எதுவும் வேண்டாங்க, செலவு அதிகமாக இருக்குது, வீட்டு செலவு. சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்ட அப்படியே கொடுத்தீங்கன்னா போதுங்க.
சரிம்மா, நீ சொல்ற மாதிரியே செய்யற.
பாய், உன் நினைச்ச காரியத்தை சாதிச்சிட்ட. சம்பளம் எப்படி உன் கைக்கு வரப்போகுது? இருக்கட்டும்டி இருக்கட்டு. அந்த சம்பளத்தை எப்படி நான் என் கைக்கு கொண்டு வரேன் பாக்குறேன்.
என் மாமியா கிழவி, நீ எந்த ஜென்மத்திலையும் எங்கிட்ட இருந்து சம்பளத்தை உன் கைக்கு கொண்டு வர முடியாது. நான் யாருன்னு நினச்சிக்கிட்டேன்? நெட்ட வழிடி, நெட்ட வழி.
சரிம்மா, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேம்மா.
சரிங்க, போயிட்டு வாங்க, பார்த்து போயிட்டு வாங்க.
டேய் மகனே, இன்னைக்கு கொஞ்சம் செலவு அதிகமா இருக்குடா. சம்பளம் வாங்கிட்டு வந்து நீ கொண்டு வந்து கொடுடா.
எதுக்கு? உன் பிள்ளைக்கு துணி எடுக்கிறதா? ஆ? புள்ள சம்பளம் வந்தா ரெண்டு நாள் வந்து இங்க டேரா போடுறா, அதுக்கு துணி எடுக்கிறதுக்கு. அதெல்லாம் நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், எல்லாம் மருமக பார்த்து உன் மருமக பார்த்துக்குவா. அவட்ட நான் கொண்டு வந்து சம்பளத்தை கொடுக்குறேன், வீட்டு வாடகையிலேருந்து எல்லாம் பார்த்துக்குவா. நீ வேலையை பார்த்துட்டு இரு.
டேய் மகனே, எப்படா நீ மாறுன?
நான் எதுக்குடி மாமியா கழுவி இருக்கிற? உன் பையனை மாத்திரக்கு தான்.
இந்தாம்மா டீ குடிமா.
சரிங்க அத்தை, நான் குடிக்கிறேன், அங்கே வச்சுட்டு போங்க அத்தை. அப்பா, ஒரு வேலையை நான் நடத்தின பிளான் முடிஞ்சுது. சரி, இப்போ எந்திரிச்சு ஜாலியாக டீ குடிக்கலாம்.